மேஷ ராசி நம்மள இன்னைக்கு மூத்த பெண்ணுங்களோட வந்து வாக்குவாதம் வேண்டாம், சண்டை வேண்டாம். அதை மட்டும் உடம்புல ஏதாச்சும் கோளாறு வரும். இன்னைக்கு வரவு உண்டு, செலவு உண்டு. என்ன செலவுனா மருத்துவ செலவாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இரவுல நீங்க ஏதாச்சும் போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. இரவுல வந்து தூக்கம் கேட்டா மட்டும் ஏதாச்சும் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க யாராச்சும். அதெல்லாம் கண்டுக்காம தூங்கணும். அதே மட்டும் இரவு பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இல்லை ஊருக்கு போவதா இல்லை வரதா எல்லாம் கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கணும் இன்னைக்கு மட்டும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு செலவு கட்டுக்கடங்காமல போகும். அதை மட்டும் நீங்க பணம் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி இருப்பீங்க. அவங்க போய் வந்து கேட்பாங்க, அதுக்காக போய் சொல்றதுக்காக அவங்கள்ட்ட போய் நிற்கலாம். அதை மட்டும் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனைகள் எப்படின்னா விட்டமின் வந்து கோளாறு, கோளாறு சொல்ல முடியாது, விட்டமின் கம்மியால ஏதாச்சும் கை கால் வலி ஏற்படலாம். உள்ள நிறம் ஊதா நிறம். நட்சத்திரம் இப்போ வந்து உங்களை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. அதனால உங்க இப்போ மனசுல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏன் இருக்கும் என்ன பண்ணிட்டோம்னு தெரியாமல நீங்களே அது புலம்பிட்டு உங்க இது மனசே எனக்கு சரியா இருக்காது. இன்னைக்கு உங்க நண்பரை நம்ப மாட்டீங்க. இங்க இருந்தோ யாரோ ஒருத்தவங்க எப்படின்னா மனசு துன்புறுத்தாம இது மாட்டாச்சும் சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்க தாய் வந்து உடம்புல கொஞ்சம் கவனமா இருந்துக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு உள்ள ராசி என்னன்னா மஞ்சள். சிம்ம ராசி என்பது இன்னைக்கு குடும்ப செலவு வந்து தாறுமாறா போயிட்டு இருக்கும். இன்னைக்கு நீங்க அதனாலே கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் வைங்க. ஒருத்தர் இருக்காருன்னு உங்க மனசுல கொஞ்சம் நீங்க வச்சுக்கோங்க. வீட்டில் உள்ள பெண்கள் எப்படின்னா உங்க வந்து மனசை வந்து அமைதியா வச்சுக்கோங்க, போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. இன்னைக்குள்ள ராசி என்ன சிவப்பு நிறம். கன்னி ராசி என்பதில் இன்னைக்கு அஷ்டமத்துல சனி கிராஸ் ஆகிட்டு இருக்காரு. அதனால எப்படின்னா தலைவலி, கை கால் வலி அப்படி இருக்கும். அதை மட்டும் வீட்டில் உள்ள குழந்தைகள் அவங்க இது உடம்புல ஏதாச்சும் வந்து பாதிப்பு வந்து போகலாம். இன்னைக்குள்ள ராசி என்னன்னா பச்சை நிறம். ராசி நம்மள இன்னைக்கு மனக்கவலை, டென்ஷன் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும், வெளியூர் பயணம் இருக்கும். நீங்க அதே மட்டும் இந்தந்த இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி எங்கேயும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நீங்களே வந்து அந்த பிளான் பண்ணீங்கன்னா நீங்களே தனியாக வந்து வந்து சரிப்படுத்துங்க. அதான் உங்களுக்கு இன்னைக்கு நல்லது. ராசியான நிறம் இளம் வெள்ளை நிறம். ராசி நம்ம நீங்க இப்போ வேலை பார்க்குற இடத்துல இல்லை வீட்டில் வந்து பெரிய அந்த மூத்த பெண்கள் அவங்க மூலமாக டென்ஷன் வரலாம். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இப்போ வேற்று மொழி வந்து பேசக்கூடிய மனிதர்கள் வந்து ஏதாச்சும் கேட்டு உங்களுக்கு டென்ஷன் படுத்தலாம். நீங்கள் எதுவும் கடன் வாங்கினா எல்லாம் கட்டிடுங்க, அது கொஞ்சம் வந்து பிரச்சனை வர மட்டும் இருக்கு. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு. தனுஷ் ராசி நம்மள இன்னைக்கு குழந்தையோட ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. அப்புறம் தண்ணியில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது, அது வைரஸ் அது மட்டும். அடுத்து நீங்கள் இன்னைக்கு தன்னம்பிக்கை உருவாக்கணும், அதை மட்டும் தைரியத்தை உருவாக்கணும். எப்படின்னா நீங்களே உங்கள் மனசுல போட்டு ஏதோ வந்து டிப்ரெஷன் ஆகிட்டு இருப்பீங்க, கவலைப்பட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நீ குறைச்சிக்கணும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல நிறம். மகராசி முதல்ல எப்படின்னா உங்க உடம்புல ஏதாச்சும் பாதிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க முடிவு பண்ணீங்க அது வந்து தவறாக முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க டாக்டர்ல போய் கேட்டு அதுக்கப்புறம் மெடிசன் எடுத்துட்டா நல்லது. அதை மட்டும் உங்க சொந்த பந்தங்கள் நம்புறது தப்புன்னு நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்குவீங்க. நீங்க எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாது. அதை வந்து பணத்தை கவனமா வச்சுக்கணும். அதை திருத்தமான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள ராசினா ஆரம்பிச்சிடும். கும்ப ராசி என்பது நீங்க இப்போ வண்டி வாகனத்துல வந்து போறப்ப வந்து கவனமா போகணும். அடுத்து மெயின்டெனன்ஸ் செலவுக்கான இது காசு இன்னைக்கு கொஞ்சம் செலவாகும். அடுத்து நீங்க எது பண்ணால் பிளான் பண்ணி தான் பண்ணணும். இன்னைக்கு நீங்க நினைப்பீங்க எது பிளான் பண்ணி பண்ணாலும் எதுவும் நடக்கல அதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஏனா தானே பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறா தப்பு, பிளான் பண்ணி பண்ணுங்க. உள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி என்பதில் இன்னைக்கு நீங்க துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டே பண்ணீங்கன்னா எல்லாம் கரெக்டாக நடக்கும். அதை மட்டும் அந்த சேரத்தில் திரும்பி பண்ணிட்டு இருந்தீங்க, அதை இன்னைக்கு திரும்பி பண்ணுங்க, கரெக்டாக கச்சிதமாக முடியும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை.